நைமிசாரண்யத்தில் இருக்க கோமதி ரிவர் சுற்றி எல்லாமே ஆரத்தி எடுப்பாங்க. அதுதான் ஒவ்வொரு வந்து ரூமாக இருக்குது பாருங்கள். கா இந்த கரையை சுற்றி இருக்கும், ஒவ்வொரு ரூமாக இருக்கும். இங்கே ஆரத்தி எடுக்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக பண்ணி எடுத்து வச்சுருப்பாங்க. எல்லா ஆரத்தியும் இங்கே இருக்கும். காசியில் எப்படி கங்கா ஆரத்தி எடுக்கிறாங்களோ அதே மாதிரி இங்கே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. பழமையானதாக இருக்கும் எல்லாமே. எத்தனை வருஷங்கள் எடுக்கிறாங்கன்னு தெரியாது. எல்லா ஆரத்தி எட்டு அடுக்கு பத்து அடுக்கு பெரிய திரி போட்டு எடுக்கிறது, கற்பூரம் போட்டு எடுக்கிறது இருக்கும். அதே மாதிரி இந்த கரையோரம் வந்து லிங்கங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு செம்பில் தண்ணி வச்சுருப்பாங்க. அதில் வந்து அபிஷேகம் நம்ம பண்ணிக்கலாம். நம்மளே இந்த லிங்கம் வந்து இங்கே எல்லா வகை லிங்கமும் இருக்கும். பானலிங்கம், அர்த்தநாரீஸ்வரர் லிங்கம், ஸ்படிக லிங்கம் எல்லாமே இருக்கும். நம்ம வந்து நம்மளாக எடுத்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். இந்த கோமதி ரிவரில் நான் வந்து விளக்கு வந்து பஞ்சு திரி போட்டு இந்த வெற்றிலை மேலே வச்சு பாக்கு தட்டில் விளக்கேற்றி கோமதி நதியில் அப்படியே விட்டேன். அழகாக செல்கிறது பாருங்கள். அந்தி சாயிர நேரம் அருமையாக இருக்குல்லங்க.